ஓம் கம் கணபதேய காரியசித்தி குரு குரு ஸ்வாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பக்தி டிவி சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். உயர்ந்த லட்சியங்களை கொண்டவராகவும் விடாமுயற்சியுடன் செயல்படுபவராகவும் விளங்கும் கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு எங்கள் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி ஆண்டு உங்களின் செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் போன்ற அனைத்தையும் உயர்த்தும் ஆண்டாக இருக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்கள் ஜென்ம ராசிக்கு ருணரோக ஸ்தானமான 6இல் சனியும் கேதுவும் சஞ்சரிப்பதாலும் பஞ்சமஸ்தானமான 5இல் குரு சஞ்சாரம் செய்வதாலும் பணவரவுக்கு இனி பஞ்சமே இருக்காது. எதிர்பாராத தனவரவால் குடும்பத்தின் பொருளாதார நிலை உயர்வடையும். மறைமுக எதிர்ப்புகள் யாவும் விலகிவிடும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். மணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கப் பெறுவதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். சொந்த பூமி மனை வாங்கும் வாய்ப்பும் அமையும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சரளமான நிலை இருப்பதால் பெருந்தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். பல பெரிய மனிதர்களின் நட்பு தேடி வரும். ஆன்மீகம் தெய்வீக காரியங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றால் அனுகூலம் உண்டாகும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஆதரவுகளால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் திறம்பட செயல்பட்டு பாராட்டுகளையும் உயர் பதவிகளையும் பெறுவார்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு திறமைக்கேற்ற வேலை அமையும். வரும் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது ஆங்கில வருடம் 5/11/2019 அன்று முதல் குரு 6இல் சஞ்சரிக்க இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்ற இறக்கமான நிலை ஏற்படும். என்றாலும் சனி 6இல் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொண்டு ஏற்றங்களை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அன்றாட பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். எல்லா காரியங்களில் வெற்றிகளை பெறுவதால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் உள்ளவர்களும் வீண் செலவுகளின்றி மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். பணவரவு சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அதிநவீன பொருட்களின் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற யாவும் உண்டாகும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். எதிர்பாராத உதவிகளும் வந்து சேரும். வேலை செய்பவர்களுக்கு பணியில் கௌரவமான நிலை இருக்கும். எதிர்பாராத பதவி உயர்வுகள் கிட்டும். உயரதிகாரிகளின் ஆதரவால் திறம்பட செயல்பட்டு பாராட்டுகளையும் பெற முடியும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பம் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களை சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் வேலை பளுவை குறைத்து கொள்ள முடியும். தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்குமான பலன்கள் இது. தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும்.
வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றாலும் அனுகூலம் உண்டாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் தொழிலாளர்களின் ஆதரவும் அபிவிருத்தியை பெருக்க உதவும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் கவனமுடன் இருப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். கொடுத்த கடன்களும் திருப்திகரமாக வசூலாகும். பெரிய முதலீடுகளையும் எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். பல பெரிய மனிதர்களின் நட்பு தேடி வரும். குரு பெயர்ச்சிக்கு பின் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது, பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தாமல் இருப்பது மிகவும் நல்லது. வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அரசியல்வாதிகளுக்கான பலன்கள். உங்களின் பெயர் புகழ் உயரக்கூடிய காலமாக இருக்கும் இது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். மறைமுக வருவாய் பெருகும். கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள நேரிடுவதால் அலைச்சல் உண்டாகும். மேடை பேச்சுகளில் கவனமுடன் இருப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பொருளாதார நிலை சிறப்பாக அமையும். விவசாயிகளுக்கான பலன் இது. விளைச்சல் அமோகமாக இருக்கும். விளை பொருளுக்கேற்ற விலை கிடைக்கப் பெறுவதால் உழைப்பிற்கேற்ற பலனை பெறுவீர்கள். புதிய நவீன கருவிகள் வாங்கும் யோகம் இப்போது உங்களுக்கு நடக்கிறது. பூமி, மனை போன்றவற்றால் அதிர்ஷ்டம் உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். சுபகாரியங்கள் நடைபெறும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமுடன் இருப்பது நல்லது. கால்நடைகளால் அதிக லாபம் கிடைக்கும். பெண்களுக்கான பலன். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உறவினர்களின் பகைமை விலகும். பிறந்த இடத்திற்கும் புகுந்த இடத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதத்தில் நடந்து கொள்வீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு மணமாகும். அழகான புத்திர பாக்கியமும் அமையும். பணவரவு சிறப்பாக இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய ஆடை, ஆபரணம் போன்றவற்றை வாங்கும் வாய்ப்புண்டாகும். பணிபுரிபவர்களுக்கு உயர்வுகள் கிட்டும். மாணவ மாணவிகளுக்கான பலன். கல்வியில் முதன்மை பெற்று விளங்கி பள்ளி கல்லூரிக்கு பெருமை சேர்ப்பீர்கள். சிலருக்கு வெளியூருக்கு சென்று கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். நல்ல நண்பர்களின் தொடர்பால் மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை உங்களுக்கு உண்டாகும். தமிழ் மாத பலன்களை பற்றியும் பார்ப்போம். சித்திரை. உங்கள் ராசிக்கு 10இல் சூரியன், 11இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நினைத்ததெல்லாம் நடக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறையும். தொட்டதெல்லாம் துலங்கும். பணம் பல வழிகளில் தேடி வந்து பாக்கெட்டையும் பேங்கையும் நிரப்பும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். முயற்சிகள் அனைத்திலும் இனிமையான பலன்களை பெறுவீர்கள். உற்றார் உறவினர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பம் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு குறையும். துர்க்கையம்மனை இந்த மாதம் வழிபடுவது மிகவும் நல்லது. வைகாசி மாதம்.
ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதும் 10இல் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் பலமான பலன்களை தரும் அமைப்பாகும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் அன்றாட பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பயணங்களால் அனுகூல பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெற்று லாபம் பெருகும். அசையும் அசையா சொத்துக்கள் வந்து சேரும். பணவரவு சிறப்பாக இருப்பதால் கடன்கள் குறைவதோடு குடும்ப தேவைகளையும் பூர்த்தியாகும். இந்த மாதம் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு 6இல் சனி கேது இருப்பதால் எதையும் எதிர்கொண்டு ஏற்றங்களை அடைவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி குறைந்து முன்னேற்றம் உண்டாகும். சூரியன் செவ்வாய் 12இல் சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல் ஏற்படும். பணவரவில் சிறு சிறு நெருக்கடிகள் உண்டானாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் இருப்பது நல்லது. திருமண சுபகாரியங்களில் தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும். எந்த ஒரு காரியத்திலும் இந்த மாதம் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால் வீண் விரயங்களை குறைக்கலாம். இந்த மாதம் முருகப்பெருமானையும் சிவனையும் வழிபடுவது நல்லது. ஆடி மாதம் ஜென்ம ராசிக்கு 5இல் குரு, 6இல் சனி கேது சஞ்சரிப்பதால் பணவரவு சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார நிலை உயர்வடைவதால் தேவை அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவும். சொந்த பூமி மனை வாங்கும் யோகம் உண்டாகும். ஜென்ம ராசியில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உற்றார் உறவினர்களிடம் பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, ஆரோக்கியத்தில் கவனம் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். சிலருக்கு பயணங்கள் மேற்கொள்ளும் யோகமும் பெரிய மனிதர்களின் தொடர்பும் கிட்டும். இந்த மாதம் சிவபெருமானை வழிபடலாம். மிகவும் அது நல்லது. ஆவணி மாதம் குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதும் 6இல் சனி கேது சஞ்சரிப்பதும் பொருளாதார ரீதியாக அனுகூலங்களை தரும். சூரியன் செவ்வாய் 2இல் இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பண விஷயங்களில் நெருக்கடிகள் யாவும் குறையும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வுகள் கிட்டும் என்றாலும் தேவையற்ற அலைச்சல்களும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் தேடி வரும். சிவனை வழிபடுவது நல்லது. புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு 3இல் சூரியன், 5இல் குரு, 6இல் சனி சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். இந்த மாதம் குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். உங்கள் பலமும் வலிமையும் கூடும். சுபகாரியங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் விலகி கடன்களும் வசூலாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும். போட்டி பொறாமைகள் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலைப்பளு குறையும்.
பணவரவு சிறப்பாகவே இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. செவ்வாய் 3இலும் சனி கேது 6இலும் சஞ்சரிப்பதால் உங்களது செயல்பாடுகளுக்கு பரிபூரண வெற்றி கிடைக்கும். எந்தவித பிரச்சனைகளும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையும் வல்லமையும் கூடும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இந்த மாதம் இருக்கும். பொருளாதார நிலை நல்ல மேன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் கிட்டும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் சிறப்பாகவே இருக்கும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். 19ஆம் தேதி முதல் குரு 6இல் சஞ்சரிக்க இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனம் தேவை. சிவ வழிபாடு இந்த மாதம் மிகவும் நல்லது. கார்த்திகை மாதம் உங்கள் ராசிக்கு 4இல் புதன், 6இல் சனி, கேது சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களை அடைவீர்கள். போட்டி பொறாமைகள் சற்றே விலகும். முயற்சிகளில் ஓரளவுக்கு அனுகூலங்களை பெற முடியும். பணவரவில் ஏற்றத்தாழ்வான நிலை இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. உடல்நிலையில் கவனம் செலுத்துவது உத்தமம். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. உத்தியோகஸ்தர்கள் பிற விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்து தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது, முருகனையும் இந்த மாதத்தில் வழிபடுவது நல்லது. மார்கழி மாதம் உங்கள் ராசிக்கு ருணரோக ஸ்தானமான 6இல் சனி, கேது, சூரியன் சஞ்சரிப்பதால் பணவரவு மிக மிக சிறப்பாகவே இருக்கும். முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பொருளாதார நிலை ஏற்றமும் இறக்கமும் இருந்தாலும் நிலைமையும் சமாளிக்க முடியும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை உண்டாக்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தும் போது கவனமாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் தேக்க நிலை ஏற்பட்டாலும் லாபம் இந்த மாதம் குறையாது. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். இந்த மாதம் அம்மன் முருக வழிபாடு நல்லது. தை மாதம் கேது 6இல் சஞ்சரிப்பதால் தொழில் பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உண்டாகும். நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். சூரியன் 7இல் சஞ்சரிப்பதால் உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். பணவரவில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். அரசு வழியில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். சிவபெருமானை இந்த மாதம் வழிபடுவது நல்லது. மாசி மாதம் உங்கள் ராசிக்கு 6இல் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் ஏற்றங்களை பெறுவீர்கள். பணவரவு சிறப்பாக இருக்கும்.
சுக வாழ்வு சொகுசு வாழ்விற்கு பஞ்சம் இருக்காது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிலும் சிந்தித்து செயல்படவும். பிறரை நம்பி பெருந்தொகையை கடனாக கொடுப்பது தவிர்ப்பது நல்லது. முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். சூரியன் 8இல் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உற்றார் உறவினர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். விஷ்ணுவை வழிபடுவது இந்த மாதத்தில் நல்லது. பங்குனி மாதம் கேது 6இல் சஞ்சரிப்பதும் 9இல் சூரியன் 10இல் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் நற்பலன்களை தரும். பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பது நல்லது. தாராள தனவரவு உண்டாகி குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். கடன்கள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். புத்திர வழியில் சிறு சிறு மனசஞ்சலங்கள் தோன்றி மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, முன்கோபத்தை குறைப்பது உத்தமம். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல் குறையும். தொழில் வியாபாரத்தின் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தட்சிணாமூர்த்தியை இந்த மாதம் வழிபடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் கடகராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் பெரிய அதிர்ஷ்டக்கார வருடமாகவும் இது இருக்கிறது. இதை நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து அதிர்ஷ்டமளிக்கும் எண்ணையும் பார்ப்போம். எண் 1 2 3 9. நிறம் வெள்ளை சிவப்பு. கிழமை திங்கள் வியாழன். கல் முத்துக்கல் அணியுங்கள், சிறப்பாக இருக்கும். திசை வடக்கு திசை. தெய்வம் வெங்கடாஜலபதியை இந்த வருடம் முழுவதும் அடிக்கடி வணங்கி வந்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாகவே அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.